இந்த தமிழ்நாட்டில் பட்டியல் சமுதாய மக்கள் மீது நிகழ்த்தப்படுகின்ற இந்த வன்கொடுமைகள் இருக்கு இல்லையா, இந்த வன்கொடுமைகள் வந்து குறைந்த பாடு கிடையாது. எல்லாரும் சொல்லுவாங்க வன்கொடுமைகள்லாம் குறைஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லுவாங்க, குறையலை. ஆனால் அதனுடைய வடிவங்கள் வந்து மாறி இருக்குது. வன்கொடுமைகள் வந்து எந்தெந்த வடிவத்தில் பண்ணலாம், இதற்கு முந்தைய காலகட்டங்களில் நம்ம இந்தந்த வடிவத்தில் பண்ணோம், ஆனால் இப்போ இருக்க காலகட்டத்தில் இந்த மாதிரி வடிவங்களில் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி வன்கொடுமைகள் நிகழ்த்துகின்ற அந்த வடிவங்கள் வேணா மாறி இருக்கே ஒழிய வன்கொடுமைகள் வந்து குறைந்த பாடு கிடையாது. அதனை உறுதிப்படுத்தும் விதமாக தான் மதுரை மாவட்டத்தில் பட்டியல் சமுதாய மக்கள் மீது, குறிப்பாக பறையர் சமுதாய மக்கள் மீது ஒரு மிகப்பெரிய வன்கொடுமைகள் நிகழ்த்தப்பட்டு கொண்டிருக்கின்றது. ஒரு சாதிய தீண்டாமை நிகழ்த்தப்பட்டு கொண்டிருக்கின்றது. நாமெல்லாம் வந்து அப்படியே நெஞ்ச தட்டி தமிழுடைய பாரம்பரிய விளையாட்டுன்னு சொல்றோம் தெரியுமா, ஜல்லிக்கட்டு. அந்த ஜல்லிக்கட்டுல ஒரு மிகப்பெரிய சாதிய தீண்டாமை குறிப்பா பறையர் சமுதாய மக்களுக்கு நிகழ்த்தப்பட்டு கொண்டிருக்கின்றது. அந்த மேட்ரு என்ன அப்படின்றத இந்த காணொலியில கொஞ்சம் டீட்டெயிலாக பார்த்துடலாம். நண்பர் அனைவருக்கும் இளம்பெருவழுதியின் இனிய வணக்கம்.
நாங்க இப்ப நிமிர்ந்து பார்த்துட்டோம். இனி ஜென்மத்துக்கும் எங்களால குனிய முடியாது. அதனால நாங்க சண்டை போட போறோம்.
சமூக வலைத்தளங்களில் ஒரு வீடியோ பயங்கரமாக வைரலாக போய்க்கிருந்துச்சு. அதாவது ஒருத்தரை குண்டுக்கட்டாக காவல்துறை அதிகாரிகள் அப்படியே தூக்கிட்டு போகிறாங்க. ஜல்லிக்கட்டு மாடை காவல்துறை அதிகாரிகள் அப்படியே பிடிச்சி தர தரன்னு இழுக்கிறாங்க. ஸோ அந்த வீடியோ சமூக வலைத்தளங்களில் பயங்கரமாக வைரலாக போய்க்கிருந்துச்சு. அந்த வீடியோட சேர்த்து ஒரு சில செய்திகளும் கன்வே பண்ணியிருந்தாங்க. அதாவது இந்த வருடமாவது பறையர் மக்களுடைய மாட்டை மரியாதை மாடாக பாலமேடு ஜல்லிக்கட்டில் அவிழ்த்து விடுவார்களா, நீதிமன்ற உத்தரவை கடைபிடிப்பார்களா, ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம், நீதிமன்ற உத்தரவை கடைபிடிப்பார்களா, திராவிட மாடல் ஆட்சி என்ன செய்ய போகின்றது அப்படின்ற மாதிரி அந்த செய்தியில் வந்து அந்த வீடியோவில் வந்து ஒரு சில பல செய்தியெல்லாம் கன்வே வந்து பண்ணியிருந்தாங்க. சரி, நம்ம ஊர் பக்கத்தில் தான் பாலமேடு இருக்குது, டேரெக்டாகவே இந்த ஊருக்கு போயிடுவோம், போய் சில பல தரவுகள்லாம் கேட்டு வாங்குவோம் அப்படின்ற காரணத்துக்காக டேரெக்டாகவே இந்த ஊருக்கு போயிட்டோம். அங்கே இருக்க மக்கள்கிட்ட ஒரு சில பல தரவுகள்லாம் கேட்டு அறிஞ்சேன். அவங்க சொன்ன தரவுகளின் அடிப்படையில் பாலமேட்டில் என்ன நடக்குது, பாலமேட்டில் பறையர் மக்களுடைய கோவில் மாட்டுக்கு என்ன விதமான சாதிய தீண்டாமை நிகழ்த்தப்பட்டு கொண்டிருக்கின்றது அப்படின்றத அவங்க சொன்ன செய்தியை நாம கன்வே பண்ணிடுவோம். அதாவது கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றுல பாலமேட்டில் இருக்கிற பறையர் சமுதாயத்தை சார்ந்த மக்கள் அவங்க வந்து நீதிமன்றத்தை வழக்கு போடுறாங்க. அதாவது நாங்களும் இந்த பாலமேட்டில் தான் இருக்கிறோம், நாங்கள் பறையர் குடியாக பூர்வக்குடியாக வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். ஆனால் இந்த பாலமேடு ஜல்லிக்கட்டில் அனைத்து சமுதாய மக்களுக்குமே மரியாதை மாடு அப்படின்னு சொல்லி கோவில் மாடு வந்து அவிழ்த்து விடுவாங்க. ஆனால் எங்கள் சமுதாய மக்களுக்கு பாறைக்கல் சாமின்னு சொல்லி ஒரு சாமி இருக்குது, கருப்புசாமி கோவில் இருக்குது. அந்த கருப்புசாமி கோவில் சார்பாக எங்களுடைய மாடை மரியாதை மாடாக அவிழ்த்து விட மாட்டுறாங்க. நாங்களும் இந்த ஊருக்காரங்க தானே, எங்களுக்கு மட்டும் ஏன் இந்த சாதியை தீண்டாமை பார்க்குறீங்க அப்படின்னு சொல்லி பாலமேட்டில் இருக்கிற பறையர் சமுதாயத்தை சார்ந்த மக்கள் என்ன பண்ணுறாங்க, நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு வந்து போடுறாங்க. அப்போ அந்த வழக்கின் மீது வந்து தீர்ப்பு வழங்குறாங்க. அந்த தீர்ப்புல இந்த பறையர் சமுதாயத்தை சார்ந்த மக்கள் என்ன பிரேயர் கேட்குறாங்களோ அந்த பிரேயரை நீங்கள் பண்ணி கொடுங்க, அவங்க கேட்குற மாதிரி மரியாதை மாடை அவிழ்த்து விடுங்க, மித்த மாடை அவிழ்த்து விட்றீங்க இல்லையா மரியாதை மாடுன்னு சொல்லி அதோட சேர்த்து இந்த மாடு இவங்க மாடையும் சேர்த்து அவிழ்த்து விடுங்க அப்படின்னு சொல்லி நீதிமன்றம் வந்து உத்தரவு கொடுத்துட்றாங்க. அப்போ இரண்டாயிரத்தி இருபத்தி மூணில் பாலமேடு ஜல்லிக்கட்டு நடக்குது. அப்போ ஜல்லிக்கட்டு ஜல்லிக்கட்டு நடக்கிறப்ப அந்த ஊர் மக்கள் நீதிமன்றம் கொடுத்த அந்த ஆர்டர் காப்பியை கையில் வச்சுக்கிட்டு, பின்னாடி டிஸ்பிளேல காட்டுறேன் பாருங்க, நீதிமன்றம் கொடுத்த அந்த ஆர்டர் காப்பியை அவங்க கையில் வச்சுக்கிட்டு எங்கள் மாட்டையும் மரியாதை மாடாக அவிழ்த்து விடுங்க அப்படின்ற மாதிரி தன்னுடைய மாடெல்லாம் ஜோடிச்சு அவங்க கூட்டி வந்து மன்றாடி கேட்குறாங்க. அப்போ அங்கே இருக்கிற அரசு அதிகாரிகள் நீதிமன்ற உத்தரவையும் மீறும் விதமாக இவங்க மாட்டை அவிழ்த்து விடவே இல்லை. எல்லா மாடுமே வந்து இந்த வாடிவாசல் போகிற பாதையில் அப்படியே கொண்டு போகிறாங்க. இவங்க மாடு போகிறப்ப அப்படியே இவங்க மாடை தடுத்து நிறுத்திடுறாங்க. தடுத்து நிறுத்தி அந்த மரியாதை மாடு இதுக்கு முன்னாடி என்ன மாடு விட்டாங்களோ அந்த மாடை மட்டும் உள்ளே விட்டுறாங்க. நீதிமன்ற உத்தரவை டோட்டலாக வந்து என்ன பண்ணுறாங்க, இக்னோர் பண்ணுறாங்க அரசாங்க அதிகாரிகள், இன்க்ளூட் அமைச்சர் முதற்கொண்டு அப்படின்ற மாதிரி அந்த பாலமேடு மக்கள் வந்து குற்றச்சாட்டு சொல்கிறாங்க. ஸோ இரண்டாயிரத்தி இருபத்தி மூணில் இப்படி நடந்துருச்சு. சரி, இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுலையாச்சும் நம்மளுடைய உரிமையை நம்ம மீட்டெடுப்போம் அப்படின்னு சொல்லி இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுலையும் கடந்த வருஷம் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுலையுமே என்ன பண்ணுறாங்க, ஒரு வழக்கு போடுறாங்க. இந்த மாதிரி ஏற்கனவே வந்து கொடுத்த உத்தரவு வந்து மீறும் விதமாக எங்களோட மாடை அவங்க கொண்டு அவிழ்த்து விடலை, இந்த வருடமாச்சும் எங்களுடைய மாடை அவிழ்த்து விடணும்னு சொல்லி இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுலையும் ஒரு வழக்கு போடுறாங்க. அந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுலையுமே அதே மாதிரி தான் ஒரு கூத்து நடக்குது. வழக்கம் போல் இவங்க அதே மாதிரி மாடெல்லாம் ஜோடிச்சு கொண்டு போகிறாங்க. வழக்கம் போல் காவல்துறை அதிகாரிகளும் சரி, இதர பின்ன அரசு அதிகாரிகளும் சரி, அமைச்சர் பெருமக்களுடைய தூண்டுதலின் பேரில் மறுபடியும் கடந்த வருடம் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பறையர் சமுதாய மக்களுடைய மாடு வந்து தடுத்து நிறுத்தப்படுகின்றது. இதில் ஒரு கூத்து என்ன அப்படின்னா, ஜல்லிக்கட்டு, அதாவது பாலமேடு ஜல்லிக்கட்டு வந்து நடக்குது. அன்னைக்கு அதிகாலையில் நாலு மணி மூணு மணி வாக்கில் ஒரு காவல்துறை அதிகாரி என்ன பண்ணுறாங்கன்னா, உங்களுடைய மாடை வந்து அவிழ்த்து விடுவதற்கு உத்தரவு கொடுத்துட்டாங்க, அதாவது மரியாதை மாடோட சேர்த்து அவிழ்த்து விடுவதற்கு உத்தரவு கொடுத்துட்டாங்க, வாங்க உங்கள் மாடை கூட்டி போய் அந்த வாடிக்குள்ளே நாங்கள் ஏற்றிடுறோம், மரியாதை மாடோட சேர்த்து ஏற்றிடுறோன்ற மாதிரி காவல்துறை அதிகாரியே ஒருத்தர் முன்னாடி நின்று என்ன பண்ணுறாரு, ஊர் மக்கள்லாம் கூட்டிகிட்டு அந்த மாடெல்லாம் கூட்டிகிட்டு போகிறாரு. கூட்டிகிட்டு போய் நூறாவது மாடாக வந்து, அதாவது போட்டி மாடுகள் இருக்கு இல்லையா, இவங்க கேட்குறது வந்து மரியாதை மாடு, மற்ற சமுதாய மக்கள் எப்படி மரியாதை மாடை அவிழ்த்து விட்றாங்களோ அதே மாதிரி வந்து எங்கள் மாடையும் மரியாதை மாடை அவிழ்த்து விடுங்கன்ற மாதிரி அந்த மாடை யாரும் பிடிக்க மாட்டாங்க, அந்த மாதிரி அவிழ்த்து விடணும்னு சொல்லி கேட்குறாங்க. ஆனால் இவர் என்ன பண்ண காவல்துறை அதிகாரிகள் கூட்டு போய் நூறாவது மாடாக வந்து வரிசையில் வந்து ஏற்றி விட்றாரு, வரிசை மாடாக வந்து ஏற்றி விட்றாரு, போட்டி மாடாக வந்து ஏற்றி விட்றாரு. போட்டி மாடாக ஏற்றுறதுக்காக வந்து நீதிமன்றத்தில் வழக்கு போட்டாங்க, நீதிபதிகள் தீர்ப்பு கொடுத்தாங்க. ஆனால் காவல்துறை அதிகாரி என்ன அப்படி என்ன பண்ணாருன்னா, கடந்த வருடம் மூணு மணிக்கு இந்த மக்கள்லாம் கூட்டி போய் ஏமாற்றும் விதமாக இந்த மாதிரி ஒரு செய்தியை பண்ணிட்டாரு. மறுபடியும் அந்த கிராம மக்கள் என்ன பண்ணிட்டாங்க, இல்லைங்க நாங்கள் வந்து நூறாவது மாடாக விடுறதுக்கு போட்டி மாடாக விடுறதுக்கு வந்து எங்கள் நாங்கள் கோர்ட்டில் கேஸ் போடல, இவ்வளோ நாங்கள் போராட்டம் பண்ணல, எங்களுடைய மாடையும் மரியாதை மாடாக அவிழ்த்து விடுங்க, மற்ற சமுதாய மக்கள் எப்படி இந்த பாலமேட்டை வாழ்கிறாங்களோ அதே மாதிரி தான் நாங்களும் வாழ்ந்துக்கு இருக்கோம், எங்களுக்கும் நீங்கள் அவிழ்த்து விடுங்கன்னு சொல்கிறதுக்காக தான் நாங்கள் வந்து கோர்ட்டில் கேஸே போட்டோம். நூறாவது மாடாக வந்து போட்டி மாடாக விடுறதுக்கு நாங்கள் டோக்கன் முடிஞ்சிட்டு போக மாட்டோமா, இல்லை வேணாம்னு சொல்லி மறுபடியும் மாடை கூட்டி வந்துடுறாங்க. ஸோ போன மட்டுமே இந்த சமூக நீதி ஆட்சியில் இதே மாதிரி சாதியை தீண்டாமையை காரணம் காட்டி என்ன பண்ணுறாங்க, அந்த மாடு அவிழ்த்து விடவில்லை.
இந்த வருடமும் என்ன பண்ணுறாங்க, அதே மாதிரி நீதிமன்றத்தில் வழக்கு போடுறாங்க. இப்போ நீதிமன்றம் வழக்கு போடுறாங்க. நீதிமன்றம் மறுபடியும் ஒரு உத்தரவு கொடுத்துட்றாங்க. இந்த மாதிரி அந்த மக்கள் கேட்குறத நீங்கள் பண்ணி கொடுங்கப்பா, மாவட்ட ஆட்சியர் பண்ணி கொடுங்க, தயவு செஞ்சு பண்ணி கொடுங்க அப்படின்ற மாதிரி நீதிமன்றம் என்ன பண்ணுறாங்க, ஒரு ஆர்டர் காப்பியை கொடுத்துட்றாங்க. இந்த ஆர்டர் காப்பியை கொண்டு போய் இந்த வருடம் இந்த ஆர்டர் காப்பியை கொண்டு போய் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் போனோம் அப்படின்னா மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மாவட்ட ஆட்சியரே இல்லவே இல்லை. அப்புறம் வட்டாட்சியர் கொண்டுலாம் ஃபோன் பண்ணி கேட்டாலும் கூட அவங்களாம் not reachable இருக்கிறாங்க. ஸோ நாளை கழித்து பாலமேடு ஜல்லிக்கட்டு நடக்க போகுது, நீதிமன்றம் உத்தரவு கொடுத்துருக்குறாங்க. அப்படி இருந்த போதிலும் கூட இந்த அரசாங்க அதிகாரிகள் இதுவரைக்கும் ஒரு கமிட்டி வந்து ஃபார்ம் பண்ணலை. அந்த மாடை கொண்டு போய் அந்த மரியாதை மாடாக அவிழ்த்து விடுவதற்கு ஒரு டீம் ஃபார்ம் பண்ணணும் இல்லையா, அவங்களுடைய தலைமையில் கூட்டி போகணும் இல்லையா, அதற்கான டீம் வந்து ஃபார்ம் பண்ணலை. இது வரைக்கும் அந்த பார்லிமெண்ட் மக்களை போய் சந்திக்கவே இல்லை அப்படின்ற மாதிரி அவங்க வந்து ஒரு சில தரவுகள்லாம் சொல்கிறாங்க. ஸோ இந்த வருடமாவது பாலமேட்டில் இந்த மக்கள் பறையர் மக்களுடைய உரிமைகள் நிலைநாட்டப்படுமா அப்படின்றத பொறுத்திருந்து பார்ப்போம். இன்னொரு முக்கியமான தரவுகள் நம்ம பதிவு பண்ணிடுவோம். அதாவது அந்த பாலமேட்டில் இருக்கிற கமிட்டி மெம்பர்ஸ் இருக்காங்க இல்லையா, அவங்க எப்படி எப்படின்னா பிறண்டு பிறண்டு பேசியிருக்காங்க அப்படின்ற ஒரு தரவுகளையும் பதிவு பண்ணிடுவோம். அதாவது கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு சொன்னேன் இல்லையா, நீதிமன்றத்தில் வழக்கு போட்டாங்க இல்லையா, வழக்கு போடுவதற்கு முன்னாடியே அரசாங்கம் வந்து ஒரு பீஸ் கமிட்டி வந்து போடுறாங்க. அதாவது மடத்து கமிட்டி என்று சொல்லப்படுகிற அந்த கமிட்டி ஆட்களுக்கும் பறையர் சமுதாயத்தை சார்ந்த மக்களுக்கும் என்ன பண்றாங்க, ஒரு பீஸ் கமிட்டி போடுறாங்க. அந்த பீஸ் கமிட்டியில் மடத்து கமிட்டியை சார்ந்தவர்கள் இல்லைங்க நாங்கள் மரியாதை மாடுன்னு சொல்லி ஆறு மாடை தான் நாங்கள் அவிழ்த்து விடுவோம் அப்படின்னு சொல்லி அவங்க உறுதியாக சொல்லிட்டு போகிறாங்க. சரிங்களா? ஸோ இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் அதே மாதிரி ஒரு பீஸ் கமிட்டி போடுறாங்க. அந்த பீஸ் கமிட்டியில் இல்லைங்க நாங்கள் வந்து மரியாதை மாடாக வந்து ஏழு மாடை தாங்க நாங்கள் அவிழ்த்து விடுவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி மூணில் ஆறு மாடுன்னு சொல்கிறாங்க, இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஏழு மாடுன்னு சொல்கிறாங்க. அப்போ இந்த ஏழு ஏழாவது மாடு எப்படி வந்தது? அப்போ தன்னுடைய தேவைக்கேற்ற மாதிரி இவங்க மாடை எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கிறாங்க தானே சொல்கிறாங்க. அப்போ இரண்டாயிரத்தி இருபத்தி மூணில் ஆறு மாடுன்னு சொல்கிறாங்க, இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழில் இருபத்தி நாலில் வந்து ஏழு மாடு மரியாதை மாடுன்னு சொல்கிறாங்க. அப்போ இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இந்த வருஷமாச்சு எட்டாவது மாடாக எங்களுடைய மரியாதை மாடையும் சேர்த்து அவிழ்த்து விடுன்னு தான் சொல்கிறாங்க. முத மாடா என்னுடைய மாடை அவிழ்த்து விடுன்னு சொல்லி பறையர் மக்கள் சொல்லலை, என்னுடைய மாடை எட்டாவது மாடாக மரியாதை மாடாக சேர்த்து அவிழ்த்து விடுன்னு தான் சொல்கிறாங்க. ஆனால் சமூக வலைத்தளம் வேற மாதிரி கன்வே பண்ணுற காட்சிகள்லாம் பார்த்தோம். ஸோ குறிப்பாக அந்த மக்களோட டிமாண்டே என்ன அப்படின்னா, இரண்டாயிரத்தி இருபத்தி மூணில் ஆறு மாடுன்னு சொன்னேன், இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஏழு மாடுன்னு சொன்னேன், இப்போ இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் எங்களுடைய மாடையும் மரியாதை மாடாக எட்டாவது மாடாக அவிழ்த்து விடு அப்படின்ற மாதிரி அவங்க டிமாண்ட் வைக்கிறாங்க. ஆனால் பார்ப்போம், பொறுத்து இருந்து பார்ப்போம். நாளை நாளை மறுநாள் இன்னும் வந்து ஒரு ஒன்றரை நாள் இருக்குது. இந்த ஒன்றரை நாளில் அரசாங்க அதிகாரிகள் ஏதாச்சும் முடிவுகள் எடுத்து, அமைச்சர் பெருமக்கள் ஏதாச்சும் முடிவுகள் எடுத்து இந்த பறையர் சமுதாய மக்களுடைய மாட்டையும் மரியாதை மாடாக அவிழ்த்து விடுவார்களா அப்படின்றத பொறுத்திருந்து பார்ப்போம். இது சம்பந்தமான செய்திகளை தொடர்ச்சியாக நம்ம பேசுவோம் அப்படின்றத கூறிக்கொண்டு கற்பி ஒன்று செய் புரட்சி செய்யும் புரட்சி வரையை கூறிக்கொண்டு நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.